Welcome to SSR Indian culture YouTube channel viewers. கடலூர் மாவட்டத்தில் வந்து ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்னு ஒரு இடத்துல, கிராமத்தில், ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பழமையான ஒரு சிவன் கோயிலுங்க. ஸோ நித்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் கோயில். இங்கே வந்து
கோபுரங்கள் இன்றி சமமாக இருக்கக்கூடிய நுழைவு வாயில் தான் இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சுற்றிட்டும் சுற்றுச்சுவரெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செங்கல்கள், அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் பயன்படுத்தின அந்த தட்டையான செங்கல்களை வச்சு தான் சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா மதில் சுவர்கள் எல்லாம் காணப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய அந்த திருக்குளம் அல்லது தீர்த்தம் என்று சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பூவராக, அதாவது முன்னாடி இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கும் இந்த சிவன் கோயிலுக்கும் சேர்ந்ததான தீர்த்தமாக இருக்கிறது. இங்கே ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. இந்த ஆலமரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தல விருட்சம். இரு கோயில்களுக்குமே தல விருட்சமாக இருக்குது. ஆனால் வந்து சிவன் கோயில் உள்ளர, நித்தீஸ்வரர் கோயில் உள்ளர இருக்கக்கூடிய வன்னி மரம், நாகலிங்க மரங்கள் சிறப்பு பெற்றதாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான ஒரு கோயில் அப்படின்றத இதை பார்த்தாலே நமக்கு புரியும். அதனுடைய கட்டமைப்புகள் எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. மூலவர் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாம் பெரும்பாலும் செங்கல்கள்னால தான் செஞ்சுருக்கிறாங்க. பிற்காலகட்டத்தில் தான் வந்து இதனுடைய கருங்கல்லை கொண்டு சில பகுதிகளெலாம் கட்டப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ அதனால் ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்ற அந்த விருத்தாச்சலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய கோயிலை பார்க்காம வந்துடாதீங்க. மிக அற்புதமான ரொம்ப பழமையான ஒரு கோயில். கண்டிப்பாக ஜெயங்கொண்டமோ விருத்தாச்சலமோ செல்லும் பொழுது இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டும். ஸோ அவ்வளோ வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோயில் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். Kindly share this video to everyone. எல்லாத்துக்கும் இதை கொஞ்சம் பகிர்ந்து விடுங்க. அப்போ தான் அந்த பூவராக கோயிலுக்கு போகும் பொழுது இந்த கோயிலையும் சிவபெருமானுடைய திருத்தலத்தையும் பக்தர்கள் கண்டுகளித்து விட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இது குலோத்துங்க சோழர்களுடைய காலகட்டத்தில் கட்டப்பட்டது அப்படின்றதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள், நிறைய சுற்றுச்சுவரில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை நம்மளால் பார்க்க முடியும். So kindly subscribe this channel and share this video. இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க எல்லாத்துக்குமே. Thank you very much. வாழ்க வளமுடன். இந்த குளத்துக்கு போய் குளிச்சுட்டு கடவுளை தரிசித்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நடக்கும். நன்றி.